வைகோ மற்றும் துரை வைகோ இருவர் மீதும் களங்கம் விளைவிக்கும் வகையில் சமூக ஊடகங்களில் கருத்து பதிவு செய்து வரும் மல்லை சத்யா உட்பட 4 பேர் மீது நடவடிக்கை எடுத்து அவர்களது சமூக ஊடக பக்கங்களை முடக்க கோரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மதிமுகவினர் புகார் மனு அளித்துள்ளனர்.
எங்கள் கழகத்தின் பொதுச் செயலாளரையும் இயக்கத்தின் இளம் புயல் அண்ணன் துரை வைகோ அவர்களையும் திட்டமிட்டு ஒரு பழிவாங்கும் நோக்குடன் அவர்கள் மீது அவதூறுகளை, பொய்யான புரட்டுகளையும் கூறிக்கொண்டு வருகிறார்கள். அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த மாவட்டத்திற்குள் அவர்கள் வந்தால் நாங்கள் அவர்களை நுழைய விட மாட்டோம் என்று எச்சரித்து இதை கொடுக்கிறோம், மனு அளித்துள்ளோம்.
மதிமுக கழக பொதுச் செயலாளர் வைகோ மற்றும் மதிமுக முதன்மை செயலாளரும் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை வைகோ ஆகிய இருவரது பொது வாழ்க்கைக்கு களங்கம் விளைவித்து அச்சுறுத்தி பதற்றத்தை ஏற்படுத்தும் விதமாக சமூக ஊடகங்களிலும் டிஜிட்டல் மீடியாக்களிலும் கருத்துக்களை வெளியிட்டும் சாதி கலவரத்தை தூண்டும் விதமாக பொதுவெளியில் கருத்துக்களை பதிவு செய்து வருவதுடன் வைகோ, துரை வைகோ ஆகிய இருவரது நன்மதிப்பையும் நற்பெயருக்கும் களங்கம் ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டு வரும் மல்லை சத்யா, பசீர், நாஞ்சில் சம்பத், துரைசாமி நால்வரது இணையத்தையும் ஊடகத்தையும் முடக்கி பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ள காணொலி காட்சிகளை நீக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமென ராமநாதபுரம் மாவட்ட மதிமுக செயலாளர் சுரேஷ் தலைமையில் 30க்கும் மேற்பட்ட மதிமுகவினர் ராமநாதபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சந்தீஷை நேரில் சந்தித்து புகார் மனு அளித்தனர்.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், ஆகாயத்தை விட தூய்மையான வைகோ அவர்கள் மீதும் எங்கள் கழகத்தின் முதன்மை செயலாளர், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் துரை வைகோ அவர்கள் மீதும் முற்றிலும் உண்மைக்கு புறம்பான ஜாதி துவேஷத்துடன் கருத்துக்களை முகநூலிலும் சமூக வலைத்தளங்களில் திட்டமிட்டு ஒரு tamil சமூகத்தின் விரோதிகளுக்கு துணை போகக்கூடிய சக்திகளாக விளங்கக்கூடிய திருப்பூர் துரைசாமி, நாஞ்சில் சம்பத், வல்லம் பசீர், மல்லை சத்யா ஆகியோர் மீது இன்று மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ராமநாதபுரம் அவர்களிடம் புகார் மனு அளித்துள்ளோம். சம்பந்தப்பட்ட நபர்கள் எங்கள் இயக்கத்தின் தேசிய கொடிக்கு இணையாக நாங்கள் மதிக்கக்கூடிய மறுமலர்ச்சி திமுகவின் இருவண்ண கொடியை அவமதித்ததுடன் எங்கள் தொண்டர்கள் உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய எங்கள் கழகத்தின் பொதுச் செயலாளரையும் இயக்கத்தின் இளம் புயல் அண்ணன் துரை வைகோ அவர்களையும் திட்டமிட்டு ஒரு பழிவாங்கும் நோக்குடன் அவர்கள் மீது அவதூறுகளை, பொய்யான புரட்டுகளையும் கூறிக்கொண்டு வருகிறார்கள். அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த மாவட்டத்திற்குள் அவர்கள் வந்தால் நாங்கள் அவர்களை நுழைய விட மாட்டோம் என்று எச்சரித்து இதை கொடுக்கிறோம், மனு அளித்துள்ளோம். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் உரிய நடவடிக்கை எடுப்பார் என்று நம்புகிறோம்.